இப்போ இடுப்புல பல்வேறு உறுப்புகளில் நமக்கு கழிவுகள் இருக்கு, கழிவுகள் தேங்கி இருக்கு. நீங்க மேலே ஊதுறது கொண்டு மூளை செல்லுல இப்போ ஒரு குறிப்பிட்ட இடம் முழங்கால்னு வச்சுக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு முழங்கால் வலி இருக்குது, முழங்கால்னு எடுத்துரு, முழங்காலில் வலி இருக்குது, அங்கே ஏதோ குற்றம் இருக்குது. இப்போ இந்த மூளைப்பகுதி ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் அந்த முழங்காலை இயக்கிட்டு இருக்கு. நீங்க நிதானமா சிந்திங்க, ஆனா புரிஞ்சுக்கணும். மூளைப்பகுதி தான் உடம்பை எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணிடும். இப்போ கண்ணை இயக்குதுன்னா மூளைப்பகுதி, ஒவ்வொரு பகுதி, மூக்கை இயக்கிறது மூளைப்பகுதி, லங்ஸை இயக்கிறது மூளைப்பகுதி, ஹார்ட்டை இயக்கிறது மூளைப்பகுதி, சிறுநீரகத்தை, கல்லீரலை, மண்ணீரலை, குடல் பகுதியை, மலக்குடலை, கை, காலு, பெருவிரல், சிறுவிரல், நகம் அனைத்தையும் மூளைப்பகுதி தான் இயக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த சங்கை வச்சு மூளை மேலே ஊதுறோம், மூளைப்பகுதி சுத்தம் ஆகணும். இங்க மூளைப்பகுதி சுத்தமாக்கணும்னா எந்த மூளையினுடைய பகுதி முழங்கால கண்ட்ரோல் பண்ணுதோ அந்த மூளையினுடைய பகுதியில வாசியை ஊதி அங்க மூளைப்பகுதியை சுத்தம் பண்ணிட்டோம்னா அந்த பகுதி முழங்கால சுத்தம் பண்ணிடும். புரியுதா இல்லையான்னு தெரியல.